ஹாய், ஹலோ, வணக்கம். இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் அவரோட மனைவி ரித்திகா தம்பதியினருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. 2018வது வருஷம் இந்த தம்பதிக்கு பெண் குழந்தை பிறந்திருந்த நிலையில இப்போ ரெண்டாவது ஆண் குழந்தையை வரவேற்றிருக்காங்க. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணி பங்கேற்க இருக்காங்க. அவர் 22ஆம் தேதி பெர்த் மைதானத்துல ஆஸ்திரேலிய அணியை எதிர்த்து முதல் டெஸ்ட் போட்டியில இந்தியா விளையாட இருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா ஆஸ்திரேலியாவுக்கு போகவே இல்லை. இது ஒரு பெரிய சர்ச்சையாவே பார்க்கப்பட்டுச்சு. இந்திய அணி வீரர்கள் ஆஸ்திரேலியால தீவிர பயிற்சியில ஈடுபட்டு இருக்க நிலையில ரோஹித் சர்மா மும்பையிலே இருந்துட்டு இருந்தாரு. இதுக்கான காரணம் குறித்து ரசிகர்களுக்கு வெளிப்படையா எந்த தகவலும் தெரிவிக்கப்படவும் இல்லை. இதுக்கிடையில ரோஹித் சர்மாவோட மனைவி ரித்திகா கர்ப்பமா இருக்கிறதால ரோஹித் சர்மா ஆஸ்திரேலியா போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுச்சு. கடந்த சில மாதங்களாவே ரோஹித் சர்மாவோட அவங்களோட மனைவி ரித்திகா எந்த ஒரு பயணமும் மேற்கொள்ளவே இல்லை. அதே மாதிரி மும்பை டெஸ்ட் போட்டியை காண வந்தப்போதான் ரித்திகா கர்ப்பமா இருக்கிறது உறுதி செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில தம்பதியினர் ரெண்டு பேரும் ரெண்டாவது குழந்தையை வரவேற்க தயாரா இருக்காங்க அப்படிங்கிறது தெரியவும் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல ரோஹித் சர்மா விடுப்புல இருக்கணும், லீவ்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களே ஆதரவா இருந்தாங்க. இந்த நிலையில மும்பையில இருக்க மருத்துவமனையில ரித்திகாக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. அதுக்காக மனைவி ரித்திகாவோட ரோஹித் சர்மா ஆதரவா இருந்திருக்காரு. ரோஹித் சர்மா ரித்திகா தம்பதியினர் அவங்களோட ஆண் குழந்தையை வரவேற்றும் இருக்காங்க. இந்த தம்பதிக்கு 2015வது வருஷம் திருமணம் முடிஞ்ச நிலையில 2018வது வருஷம் குழந்தை பிறந்தாங்க. அந்த குழந்தைக்கு ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஐபிஎல் தொடர்பு கூட மும்பை அணி விளையாடுற போட்டிகள்ல ரோஹித் சர்மாவோட அவரோட குழந்தை அதிகமாக காணப்படுவாங்க. இப்ப குட்டி ரோஹித் வந்திருக்கிறனால அவரோட ரசிகர்கள் அவளுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வராங்க. அண்மையில விராட் கோலி அனுஷ்கா சர்மா தம்பதியினருக்கு ஆண் குழந்தை பிறந்தது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சோ ரசிகர்கள் குட்டி விராட்டும் குட்டி ரோஹித்தும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
இந்த அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.